karupasamy, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூற்றாவில் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி என் வலது தோளில் இருந்து சொன்னபடி நடக்கும்படி வாக்கு தரணுப்பா. ஒன்றும் குழப்பாத.
கூப்பிட்டாப்புல பேர சொல்லி
TENKASI எல்லை உனக்கு எந்த ஊருடா?
அங்க தள்ளி சேர் போட்டு உட்காருங்க, கூப்பிடுவாங்க. கூப்பிடும் போது இங்கிட்டு வாங்க.
TENKASI,
வெளியில சேர் போட்டு உட்காருங்க.
வெளியில ஓரமா நில்லுங்க.
TENKASI எல்லை. உட்காரு பாட்டி, ஒன்னும் இல்ல.
பாட்டி உட்காருங்க.
பாட்டி முதல்ல வீட்டுக்கு அனுப்பிடணும் தானே. உனக்கு எந்த ஊரு? கீழப்புலியூர், TENKASI எல்லை சார் தான். கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? பக்கத்துல வா. குடும்பத்துக்குள்ள குழப்பமும் இருக்கு, பொருளாதார கஷ்டமும் இருக்கு, தொழில வேதனை இருக்கு. அத்தனையும் இருந்தாலும் இவன் எப்படி என்ன பார்க்க வந்திருக்கான் தெரியுமா? நம்ம போவோம், இந்த சாமி என்ன சொல்லுதாருன்னு பார்ப்போமே அப்படிங்கிற உள்ளத்துல உள் மனசுக்குள்ள ஒரு ரெண்டு கேள்வி இருக்கா இல்லையாடா?
மொத்தமே நின்னுங்க. பையன் ஆள் இருக்கீங்க, வரக்கூடிய ஆளுக்கு இடம் இல்லாம நில்லுங்க.
கால் வந்துட்டு வா போ.
மைக்கில் அலௌன்ஸ் கூப்பிடுவாப்புல பேர சொல்லி.
ரெண்டும் கட்டா நிலையில என்ன நீ காண வந்த காரணத்தால, ஏம்னா நிறைய பேர் சாமியார்னு சொல்லி பொய் சொல்லிட்டு அலையுதான். அதை முடிச்சு தந்துடுறேன், இதை முடிச்சு தந்துடுறேன், ஒரு பணத்தை கொடு, அதை கொடு, இதை கொடு, இப்படியெல்லாம் சொல்லி பொய் சொல்லுதான். அந்த மாதிரி இவர் இருக்காரா, யூடியூப்ல ரொம்ப பெருசா வராரு, அதை என்னன்னு நம்ம பார்த்துருவோமே, நம்ம உள்ளத்துக்குள்ள இருக்கு என்னன்னு தெரிஞ்சிருவோமங்கிறது ஒரு குழப்பமான சிந்தனை. ரெண்டு கட்டா நிலையில வந்ததுனால இன்னும் 2 வாரம் என்ன தேடிடுவான். உன் விஷயத்துக்கு வெற்றியும் தாரேன், முடிவையும் தாரேன்.
சூப்பரா
ஒரு ஆளை போட்டு அப்படி கூட விடுங்க.
யாருக்கும் நெருக்கடி கொடுக்காம பையன்
ஆமா,
அப்படி அப்படி வெளில
அப்படி போயிருங்க. அப்படி கூட சுத்தி வந்து உட்காந்துக்கோங்க. போட்டோல அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
அப்படியே வரிசையா வாங்க, ஒவ்வொரு ஆளாவே வாங்க. இடிக்காம
வழி விட்டு நின்று
வரிசையா வரிசையா நில்லுங்க. வாங்க வாங்க, விடுங்க, வாங்க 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 வாங்க. சாமி
தம்பி யார் தம்பி? ஆமா, அண்ணா அவங்க யார் கூட வந்தாங்க?
நீங்க எல்லாரும் அப்படியே இங்கே
போங்க, அப்படி கூட போய் உட்காந்துங்க.
உங்க அப்பா கூட வா.
பொறுமையா பொறுமையா போட்டுக்கலாம், ஒன்றும் அவசரம் இருங்க.
சாமி சுத்தி வந்துருங்க.
அம்மா இருங்க.
இருப்பாங்க, தக்காளி நிற்காத.
ஒவ்வொரு ஆளாக போங்க பையன்.
கேட்டு வாங்கினா வாங்க, இன்னும் ஆள் நிறையா இருக்கு. கேட்டு வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க.
அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எல்லாரும் விழுந்து போங்க. அப்படி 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 போயிருங்க.
இங்கே
அப்படி போங்க, அப்படி போங்க,
இப்படி வாங்க, வாங்க, இப்படி வாங்க.
இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இடையூறு இல்லாமல் இங்கே வந்துரு.
போங்க, அப்படி போங்க,
இப்படி இல்லை, மறுபடியும் இடம் கிடைக்காது. உட்கார்றா, உட்கார், நீ உட்கார், உட்காருல.
வரிசையா வரிசையா தள்ளாம பையன் வாங்க. அப்படி போய் வாங்க.
சரி இல்லை,
ஒரு
அப்படி போங்க.
மாலை போட்டோன்னா அப்போ நீ அங்கே போயிரு, பின்னால் போயிருப்பா.
அது யார் உங்க அப்பாவா? மாமா கூட போ, அப்படி போயிருங்க.
அதான் ஒன்று இங்கே நின்னுன்னா
கொண்டா பண்ணி கொண்டா.
அங்கே போயிடவா?
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக போகலாம்.
சரி. ஆச்சிக்கு வயசாச்சு.
பொறுமையாக
அவருக்கு நேற்றே ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் வந்தேன். எல்லையே எந்த பக்கம் இருக்குன்னு தெரியும்.
அப்படி போங்களேன்.
ஏம்மா அப்படி போங்க, அப்படி போயிடாங்க.
நீங்க ஒரு ஆள் இப்படி வந்தீங்கன்னா எல்லாரும் அப்படி இப்படி வருவாங்க.
சுத்தி வாங்கம்மா சொன்னா அப்படி போறியா? சொன்னோம்ல, இப்படி சுத்தி போங்க. ஒரு ஆள் போய் எல்லாரும் அப்படி போவாங்க. சுத்தி போயிருங்க. அதனால இவங்க நிப்பாட்டி வச்சிருக்கு. ஃப்ரீயா இருக்கும்ல, எந்திரிச்சு போயிருங்க.
இப்படி இங்க வந்துருங்க, இப்படி இங்க வந்துருங்க.
ஏன் அப்படி வாங்க, அப்படி போயிருங்க. அப்படி சுத்தி அப்படி போயிருங்க.
நின்று போங்க. ஏன் அவசரம்?
அங்க வந்து உட்காருங்க.
கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு ஆளாக போங்க.
அந்த பக்கம் போயிருங்க, பக்கம் அந்த பக்கம் போயிருங்க.
பிடிங்கய்யா.
உட்காருங்க.
நீ பக்கத்துல வந்து மாலையை போடுங்க, பக்கத்துல வந்து கனியை கொடுங்க, விழுந்து கொடுங்க, பெற விழுந்து கும்பிடுங்க.
மாலை வந்து கனி விறுவிறுன்னு போங்கண்ணா,
இப்போ கொடுத்துட்டு அப்படியே அங்கிட்டு போயிருங்க.
ஐயா அப்படி போயிடாதீங்க.
விறுவிறுன்னு போங்க, லேட்டாக ஆகும். தயாதான்.
அந்த இடம் உங்களுக்கு தான் கடைசியாக போட்டால் போடுவாங்க.
வாங்க வாங்க, வேகமா வாங்க,
முதல் வாக்கு,
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வாங்க.
குயிக்கா வாங்க.
கடைசியாக மாலை. இங்கே வாங்க.
சாமி சொல்ல ஆரம்பிக்க நீங்க லேட் பண்ணீங்கன்னா கூடுதல் லேட் ஆகும்.
ஆமா, பெற விழுந்து கும்பிடுங்க, கனியை கொடுத்து அப்படியே அங்கிட்டு போங்க.
விறுவிறுன்னு வந்துட்டே இருங்க.
சீக்கிரம் சீக்கிரம்
விறுவிறுன்னு வாங்க, லேட் பண்ணாதீங்க.
பொறுமையாக ஒவ்வொரு ஆளாக
போங்க, சீக்கிரம் போங்க.
ஏமா இப்படி வாங்க, ஏமா இங்க வாங்க, வாங்க இப்படி போங்க.
போனீங்கன்னா எல்லாம் முன்ன போயிட்டீங்கன்னா இதாகிக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான்
ஒவ்வொருத்தரா வாங்க, அவசரப்படாதீங்க. அந்த 3 எலுமிச்சை பழத்துல ஒன்று கையில கொடு, ரெண்டு எண்ணத்தை வாங்கு.
விறுவிறுன்னு வாங்க, விறுவிறுன்னு வாங்க. சாமி சொல்ல ஆரம்பிக்கணும். நீங்க லேட்
அங்கே
சிலத்தரனே
பண்ணீங்கன்னா கூடுதல் லேட் ஆகிட்டே இருக்கும்.
கையில் கொடுத்து வாங்க.
விறுவிறுன்னு வாங்க,
ஒரு எலுமிச்சை பழம் தான் கொடுக்கணும் சார், 3 ரெண்டு எண்ணத்தை உள்ள கொடுக்கணும்.
மூணு கொடுத்துட்டு அங்கே கொடுங்க. ஒன்றே ஒன்று அங்கே வாங்க, அங்கே கொடுத்து வாங்க.
அடுத்ததுவா அந்த எலுமிச்சை பழத்தை வாங்குங்க.
எழுத்து யாரும் வச்சிருக்கா கொண்டாங்க.
அந்த 3 எண்ணம் வச்சிருக்காங்க பாருங்க.
ஒவ்வொரு ஆளாக வாங்க, பொறுமையாக.
அம்மா கொஞ்சம் பொறுமையா வாங்க, ஆள் வருதுல பின்னால வாங்க.
தள்ளாம வாங்கம்மா, தள்ளாம.
நீங்கள் தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இவங்கெல்லாம் கொடுத்த பிறகு தான் arulvakku சொல்லுவாங்க. நீங்கள் தான் முன்னிட்டு வாரீங்க.
விறுவிறுன்னு மாலை போட்டு வாங்க, வேகமா வாங்க. சாமி சொல்ல ஆரம்பிக்கணும், லேட் பண்ணாதீங்க.
அண்ணே கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்கண்ணே, அப்படி கூட யாரும் உள்ள வராதீங்க, ஓரமா நின்னுங்க.
ஏத்தாப்புல வேண்டாண்ணா, ஏத்தாப்புல இந்த பக்கம் போட்டு இப்படி இப்படி போச்சு அவங்க இடைஞ்சல சுத்தி தான் இல்லை.
ஐயா இந்த சைடு வராதீங்க, அப்படி கூட வாங்க. வாங்கம்மா வாங்கம்மா வாங்க, வேகமா வாங்கம்மா, வேகமா வாங்க, வாங்க வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க, வாங்க.
ஆள் இன்னும் கட்டலை, இன்னும் வர வேண்டியிருக்கு.
போட்டால பாட்டி இப்படி கீழே வச்சு அங்கே போயிடாங்க.
அப்படிதான் போறாங்க, அப்படிதான்.
இப்படி பாட்டி கீழே போடுங்க.
அடுத்து 2 பத்தி போடு.
ஆ பாட்டி
அம்பிகாகவன் சென்னையில் உள்ளது. அங்கிட்டு அங்கிட்டு போயிருங்க, அங்கிட்டு போங்க.
வாங்க வாங்க அப்படி வர போயிடும்.
அதே பொறுத்துங்க உடனே சும்மா இருங்க.
பட் நீங்கள் கடைசியாக போடலாம், அப்படியே நில்லுங்க.
கடைசியாக வாங்க, கொஞ்சம் ஓரமாக தள்ளி நின்னுங்க கொஞ்சம்.
பாட்டி கடைசி வீடு அவ்வளோதானே, லாஸ்ட் முடியல. போய் போய்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.